கடுமையான தாக்கத்தில் வாழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை கீழ்மட்டத்துக்கு சென்றாலும் பரவாயில்லை இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் நம்மளுக்கு வாழ்வில் வந்துவிட்டது என்பது இதுவே முதல் உறுதி அஞ்சு ரெண்டாயிரத்து திரும்ப திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் செயலக்கள் மொத்தமே செயல்கள் மொத்தம் வெற்றிங்க இது ஒரு பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக இதை முன்னுக்கு வர தான் போகிறீங்க என்னால் உறுதியாக சொல்ல முடியும் ஆவட்டம் குடும்பத்தில் இல்லறத்தை நடத்தக்கூடிய பெண் மாவட்டம் ஆணாவட்டம் இது ஒரு பெரிய பாக்கியம் சாமி எப்பவுமே கிடைக்காத பாக்கியத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இன்னும் பன்னெண்டு விஷாமும் அவர் குரு பகவான் அந்த பதினோராம் இடத்துல வந்து ஸ்தானபலம் பெறுவது ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் சித்திரை பதினெட்டு அன்று நடைபெறும் மகா குரு பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேற்றிலே சவா இது எப்படி சொல்கிறது பலாபலன் ஒரு மனிதன் கடுகின்ற நடந்து வரக்கூடிய காலங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அவங்க படுகின்ற வேதனைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது நான் கடவுளாக இருந்தால் முதல்ல உங்களுக்கு தான் முதல்ல நான் அற்புதமே கொடுப்பேன் நான் ஒன்றும் கடவுள் கிடையாது சாமி அதே சொல்லியிருக்கேன் ஆனால் கடவுளே வந்துட்டார் சாமி உங்களுக்கு இந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்ரன் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடத்தில் உங்களுக்கு பதினோராம் பாவகமாகும் அவரே தான் அமர்றாரு வேறு எதுவும் தேவையில்லை அஷ்டமத்து சனியின் தாக்கமாகவிட்ட எந்த பகவான் கொடுக்கக்கூடிய தாக்கத்தையும் நீங்கள் முறியடிக்கப் போவது உறுதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றி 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 ஐயா எவ்வளோ தடை ஒன்றா கொடுக்கட்டும் சாமி நான் வனானே சொல் எப்படி ஐயா நான் வா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் யுகமாகவே இருக்குது எதனா ஒரு சின்ன சொல்லு சொன்னால் கூட அது வேறு விதமாக நம்மளுக்கு பிரதிபலிக்கிறது சுவாமி நல்லதே நினச்சி போய் செய்யலான்னு சொல்லிட்டு போகிறேன் அந்த நல்லது கூட நம்மளுக்கு ஆப்போசிட்டாகவே அமைத்து சார் ஒரு வேலையில் எவ்வளோ கடுமையாக நான் வேலை செஞ்சேன் சாமி அந்த கம்பெனிக்காக நான் உழைச்சேன் அந்த பேர் வரணும்னு சொல்லிட்டு நான் நைட்டு பகல் எல்லாமே அவன் சொல்கிற காலத்தில் உழைச்சோம் ஆனால் எனக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு கூட கொடுக்கல சாமி அவன் சம்பளம் கொடுறாங்க அப்பாற்பட்டு நல்ல ஒரு மதிப்பு என்னை வைக்கலைங்களே என்னையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்களே சாமி சாரமணியம் நேற்று வந்து வேலைக்கு வந்த தான் நம்மளுக்கு தூக்கி எறிஞ்சிட்டாங்க பயப்படுத்த அவங்களே கூப்பிடுவாங்க இந்த தன்னலமற்ற சேவைகளை செய்யக்கூடிய யாரான கடகராசிக்கார் தான் ஒரு வேலையை கொடுத்தா அந்த பாகத்தை முடிச்சுட்டு தூக்கி போட்டு தான் மறுவேளை பார்ப்பாங்க அந்த நூறு பா நூறையும் பூர்த்தி படைந்தால் மட்டும்தான் அந்த வேலையை முடிச்சுட்டு தூங்குறதோ அடுத்த வேலையை செய்கிறத சாப்பாடு கூட ஒரு வேலை தள்ளி போட்டுருவாங்க கடகராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலம் கிடையாது ஐயா தன்மானத்தை நீங்கள் இழந்துட்டிங்கன்னு நினைக்காதீங்க தயவு செய் கூட சொல்லு தன்மானம் இனிமேல் உங்களை தலை நிமிர்த்தும் இந்த குரு பகவானால் தலை நிமிர்த்து வாழ தான் போறீங்க அவர் எப்படி அப்படி சனி பகவான கடுமையான தாக்கத்தில் வாழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை கீழ்மட்டத்துக்கு சென்றாலும் பரவாயில்லை இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் நம்மளுக்கு வாழ்வில் வந்துவிட்டது என்பது இதுவே முதல் உறுதி அஞ்சு ரெண்டாயிரத்து திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் செயலக்கள் மொத்தமே செயல்கள் மொத்தம் வெற்றிங்க எவ்வளோ பொடியாக கொடுக்கட்டும் உங்களுக்கு நீண்ட தூர பயணத்துக்கு போடட்டும் போஸ்டிங் வேலையாகட்டும் குடும்பத்தில் ஏற்பட்ட கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடாகட்டும் என்னங்க சொன்னாவே கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போடுகிறாங்க தான் சாமி நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அதெல்லாம் மாறுதுங்க அவங்களே திருந்தக்கூடிய காலம் வந்து இருக்குது விடுங்க நம்ம பார்த்துக்கலாங்க அதெல்லாம் ஆனால் டைவர்ஸ்லாம் தேவையில்லைங்க தேவையில்லாத விஷயத்தில் நாம் தலையிட்டோம் மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க நீங்களும் சொல்லுவீங்க இனிமேல் ஒன்று சேரக்கூடிய காலமாக இந்த காலம் வந்துட்டு சார் ஐயா பதினோராம் இடம் ஸ்தானபலம் பெறும் உங்களுக்கு பயப்படாதீங்க அதிகங்க எதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியமே இல்லை தன்னலமற்ற சேவையில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் கடகராசிக்கார் அனைவருக்கும் சொல்கிறேன் இது ஒரு ஏற்புடைய காலம் ஐயா எல்லாரும் குரு பயிற்சி பற்றி சொல்கிறாங்க நான் உண்மையாக சொல்கிறேன் உங்களுக்கு இது ஒரு ஏற்புடைய காலம் என்று தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் பயப்படுற விஷயமே கிடையாது புனர்பூசம் ஒன் நான்காம் பாதம் மாவட்டம் ஆயிலம் மாவட்டம் பூசம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரத்தை பிறந்தவங்களாகட்டும் புதன் பகவானுடைய நட்சத்திரமாகட்டும் இனிமேல் இருந்து நீங்கள் விலகி வெளியே வந்துட்டீங்க ஒரு தன்னலமற்ற சேவையில் நீங்கள் இருந்தீங்க பாருங்கள் இனிமேல் உங்களுக்கு கண்டிப்பாக வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கவங்களுக்குலாம் ஒரு குரூப் ஹவுஸ் வீடாவது கண்டிப்பாக கிடைக்கும் இறைவன் உங்களுக்கு ரெடி ரெடியாகிட்டாரு முதல் அக்ரிமெண்ட்டே உங்களுக்கு இல்லற முதல்ல தான் தான் வீடு இல்லாதவருக்கு இல்லறம் என்று சொல்லக்கூடிய வீடு அமையக்கூடிய காலம் வந்துடுச்சு அது இல்லறத்தில் எல்லாமே இருக்குது அது வேறு விஷயம் திருமண பாக்கியம் போகிறது நீண்ட நாட்களாக தர்ம சங்கடத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கும் அதாவது கடகராசியில் பொண்ணு தேடி பொண்ணு தேடி ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்காகட்டும் மாப்பிளை தேடி கஷ்டப்பட்டவங்களுக்காகட்டும் இனிமேல் திருமண பாக்கியம் கைகூடி வரப்போது சந்தோஷமாக சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் நம்மளுக்கு அஞ்சாம் மாதத்துலேருந்து ஒரு ரிலீஃபுங்க இந்த விஷயம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ளேயே திருமணம் நடந்து முடிஞ்சிடும் தூக்கிப்படுங்க உங்களுடைய பாவங்கள் அதாவது ஒன்று சொல்கிறாங்க தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படுங்க அந்த பதினோராம் பாவகத்தை தொடும்பொழுதே எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாக தான் கொடுத்துருக்கோம் நல்லதொரு நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடக்கப் போகிறது இனிமேல் கடகராசி ஒளிரக்கூடிய காலமே தான் கண்டிப்பாக பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் கிடையாது முதல்ல அவருடைய பார்வை சிறப்பு பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிற ஐயா நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு கன்னி வீட்டை பார்க்குறாருங்க நல்ல ஒரு ஏற்புடைய காலம் சார் இது வரைக்கும் இளைய சகோதரன் சகோதரியில் ஏற்றப்பட்ட கருத்து வேறுபாடுலாம் நீங்க போதும் தொந்தரவு முதல்ல கம்யூனிகேஷன் இல்லாமையே வாழ்ந்துட்டுருக்கோம் இது வரைக்கும் கம்பெனி நாங்கள் தொடங்கிட்டு எதுவுமே முன்னுக்கே வரலைங்க அப்படின்ட்டு பாருங்க பாருங்கள் இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் பிரான்ச்சு ஓப்பன் பண்ண பாருங்கள் பயப்பட தேவை சாமி தைரியமாக நீங்கள் நான் வந்து செய்கிற சாமின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க அரசியல் தொடர்பு உடைய முக்கியமாக கடகராசி அரசியல் தொடர்பு உடைய எல்லாருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக இது முன்னுக்கு வர தான் போகிறீங்க என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அரசியலாகட்டும் குடும்பத்தில் இல்லறத்தை நடத்தக்கூடிய பெண் ஆகட்டும் ஆணாவட்டும் இது ஒரு பெரிய பாக்கியம் சாமி எப்பவுமே கிடைக்காத பாக்கியத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இன்னும் பன்னெண்டு ஆகும் அவர் குரு பகவான் அந்த பதினோராம் இடத்துல வந்து ஸ்தானபலம் பெறுவது ரொம்ப சிறப்புங்க விடுங்க நிம்மதியான வாழ்க்கைங்க அந்த அச்சீவ்மெண்ட் இனிமேல் எல்லாமே நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ண தான் போகிறீங்க வேலையில் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும் சார் சுய தொழில் வேலை செஞ்சுட்டு இருக்க அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு ஒரு பத்து ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல சாமி நான் சொந்தமாக வேலை செஞ்சு பிழைக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள் இது இனிமேல் அந்த தொந்தரவு அடிமை தொழிலேருந்து நாம் தான் வரப்போகிறோம் பயப்படிய விஷயம் கிடையாது சாமி எல்லாத்தையுமே ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆகிட்டு இருப்பீங்க அது வேறு விஷயம் இன்னும் ஓரிரு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு ஒன்னஞ்சிலேருந்து நம்மளுக்கு மெதுவாக படிப்படியாக படிப்படியாக நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து கொண்டு வந்துடுவார் குரு பகவான் பயப்படுற விஷயமே இல்லையா சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் வந்து கொண்டது சுகபோகத்தை விட இல்லாமல் இருந்தால் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்திருந்தால் அதுவே பெரிய நிம்மைத்தான் ஒரு மனுஷன் அதிகப்படியான பிரச்சனையை தோல் மேலே தூக்கி போட்டுன்னு போகிறத விட அந்த பிரச்சனைகள் இல்லாமல் பலுவை தூக்காமல் ஒரு நூறு கிலோ தூக்கி போகிறது ரொம்ப கடினமான விஷயந்தான் அந்த நூறு கிலோ இல்லாமல் இருந்து நடந்து போகிறது சாதாரண எம்டியாக போகிறது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த அந்த நிலைமைக்கு குரு பகவான் நம்மளை ஆட்கொள்ள செய்ய போகிறார் கடன் பிரச்சனை முதல்ல கடன் பிரச்சனை நோய் நொடியிலிருந்து முதல்ல விலகல் ஒரு டெம்பரவரி ரிலீஃபில் நம்மளுக்கு மன திருப்தியோடு வெளியே வர போகிறோம் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொடுக்க தான் போகிறோம் அது எப்படியான கடனை சுற்றி வாங்கிட்டு இருக்கிறோமே ஐயா அதிலேருந்தே நாங்கள் விடுபட முடியலைன்னா ஒரு புரிய லோன் நம்மளுக்கு கிடைக்கத்தான் போகுது அதிலிருந்து ஒரு லோனே கட்டிட்டு நாம் வெளியே வரப்போறோம் இதுவரை இல்லாதிருந்த அதிர்ஷ்டம் வாழ்வில் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் என்பதே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்குமா ஒரு பெரிய பம்பர் பிரைஸ் நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைக்க தான் போகும் திருமணம் ஐயா குழந்தை பேர் முக்கியமா குழந்தை பேர் சொல்றேன் அதான் பம்பர் பிரைஸ் சந்தான பாக்கியம் கெட்டக்கூடிய காலமா வருது கடகராசிகாருங்க குழந்தை இல்லாதவர்கள் திருமண தம்பதியர்கள் அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம் தான் ஆஃப்டர் த பிரேக்குங்க நம்மளுக்கு கொடுத்துட்டாருங்க எல்லா சங்கடத்துலேயும் இந்த சந்தோஷத்தை சேர்த்து கொடுக்குறாரு நீங்கள் சிற்றினே வாழுங்க பரவாயில்ல சங்கடம் இருந்துட்டால் இருந்துட்டு போகுது நம்மளுக்கு சந்தோஷத்தை சேர்த்துறாருங்க ஐயா நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்தா எவ்வளோன்னா போராடிடலாம் எனர்ஜி இருந்தால் தான் சாமி போராட முடியும் அந்த தன்மையை உருவாக்கக்கூடிய காலமாக வந்துட்டு இதை விட சிறப்பு நம்ம வாழ்வில் ஏற்பட்ட கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட துன்பங்கள் விலக போது மெயினான மேட்ரு சொல்லும் போதே எனக்கு ப்ரெஸ்ஸாகவே பேசுகிறேங்க இதிலே தெரிஞ்சுக்கலாங்க கடகராசி பேசும்போதே உள் உணர்வோடு பேசுகிறேன் நான் உண்மையாக சொல்கிறேன் இனிமேல் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் பார்ட்னர்ஷிப்பால் நம்மளை ஏமாற்றிட்டு போனாங்கிற அவங்களால ஏற்பட்ட துன்பங்கள் நம்மளை பண்ணிட்டு விட்டுட்டு போய்டுவாங்க வேணாம் விடுங்க அவர் நல்லா இருக்கட்டும் சொல்கிற எதிரியே நட்பு பாராட்டு மன்னம் செய்யக்கூடிய காலமாக வருது இதுவே ஒன்று இது ஒன்று சம்போதும் சாமி நம்மளுக்கு அவள் தான் சாமி ஒரே வார்த்தை சொல்லுவேன் இதை நான் எப்போவுமே தான் இது ஒன்று போதும் என்று தான் சொல்லுவேன் நான் எப்போவுமே இறைவன் ஒரு அதாவது காற்றாற்று வெள்ளம் வருகின்ற போது ஒரு கயிறு கிடைத்தால் அல்லவா இது எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கேன் இருந்தாலும் இந்த சூழ்நிலைக்கு கடகராசிக்கு சொல்ல வேண்டிய கருத்தல்லவா இது ஒரு காற்றாற்று வெள்ளத்தில் மாட்டிக்கணும் தெரியாதனமா ஒரு கயிறு கிடைச்சா போது நாம் தப்பித்து வாழ்ந்து விடலாம் அல்லவா அந்த குரு பகவான் நம்மளுக்கு வந்திருந்து நம்மளை அந்த கயிறு போல காப்பாற்ற போகிறார் பயப்படவே தேவைங்க இக்கறையிலேருந்து நீங்கள் அக்கறைக்கே போயிடலங்க உண்மையாக சொல்கிறேன் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு இந்த கயிறை பிடித்து கொண்டே சென்று விடலாம் எவ்வளோ பெரிய வேகமாக கூட வரட்டுங்க அந்த கயிறு அவ்வளோ ஸ்ட்ராங்கான கயிறு இந்த ஓராண்டு உங்களுக்கு குடிக்க கொடுக்கக்கூடிய பலாபலன் இறைவன் காற்றாட்டு இல்லை பெரும் கடலையே கொடுத்தாலும் நீந்தி வந்துடுவேன் நீங்கள் தூள் பண்ண முடியாது அடி தூள் தான் சொல்லலாம் ஒரே வார்த்தை பின்னிங் ஷார்ட்டு தாங்க நீங்கள் அடித்தா சிக்ஸர் தான் இனிமேல் கடகராசிக்காரி இனிமேல் பார்த்தா எல்லாரும் எதிரியும் அப்படியே அஞ்சக்கூடிய கர்ஜிக்கும் சிங்கமாக இருக்க போகிறீங்க நான் செஞ்சு முடிச்சுட்டு தரேங்க உங்களுக்கு எங்கே கஷ்டம் என்கிட்ட கொடுங்க அச்சீவ்மெண்ட்டை டார்கெட்டை எங்கிட்ட கொடுங்க ஐடி டிபார்ட்மெண்ட் ஆகட்டும் போக்குவரத்து துறை ஆகட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாக்கட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் தான் ஒர்க் பண்ணுவாங்க கடகராசிக்கார் பொறுத்த வரைக்கும் பொதுத்துறை நிறுவனம் தான் அவங்க மக்கள் சேவை என்பதே முக்கியம் அல்லவா ரெண்டாம் அதிபதி சூரியன் அல்லவா எல்லாருக்கும் பொது அவர் இனிமேல் தன்னலமற்ற சேவை அதனால் தான் சொன்னேன் தன்னலமற்ற சேவையில் வாழ்ந்துட்டு இருக்கோம் கடகராசிக்கார் தாங்க சொல்லியிருக்கு எப்பொழுதும் மக்கள் சிந்தனை மற்றவர் சிந்தனைக்காகவே வாழ்ந்துட்டுருக்கோங்க பெரிய அளவுக்கு தான் அவங்களுடைய சிந்தனையே இருக்கும் எண்ணமும் செயலும் ஒன்றாக மாறப்போகுதுங்க அவங்களுக்கு வெற்றி தரப்போகுதுங்க அரசியல்வாதி ஆகட்டும் எல்லாருக்கும் இனிமேல் இந்த கடகராசிக்கார் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமைய போகுது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சிவபெருமானையும் நாராயணன் என்று சொல்லக்கூடிய சூரிய நாராயணன் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பத்திற்கு ஒரு முடிவு என்று தான் சொல்லணும் ஒரே வார்த்தை ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தான் கொடுக்கணும் முதல்ல ஸ்கெட்சு போட்டது மொத்தமே நீங்கள் வெளிதான் வரதான் போகிறீங்க நன்றி வணக்கம்